Pandian store new promo. Saravanan வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்ல போயிடுவாங்க. இனிமேல் வந்து நம்ம உயிரோடு இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு என்ன தங்கமயில் பண்ணுவாங்கன்னா சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா பாய்சனை குடிச்சிடுவாங்க. பாய்சனை குடிச்சி ரூமில் இருப்பாங்க. அந்த வழியாக கோமதி வரும்போது அவங்க வந்து வாயில் நுரையோடு வந்து மயங்கி விழுந்திருக்கிறத பார்த்துட்டு கோமதி ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. ஏன்னா வரத்துக்கு முன்னாடி எல்லாருமே கூப்பிட்டுருவாங்க, சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு கோமதி, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கேன்னுவாங்க. எங்கே இந்த மாதிரி வந்து அவள் விஷத்தை குடிச்சிட்டாங்க மயில், என்னது விஷத்தை குடிச்சிட்டாளா அப்படின்ட்டு எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. உடனே மயிலை கூட்டிகிட்டு எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. இங்கே சரவணன் நினச்சா என்னம்மா இது பண்ணிட்டா, லாஸ்ட் நேரத்தில் எல்லாருக்கிட்டையும் சொல்லலான்னு வரும்போது இப்படி பண்ணி தொலைச்சி வச்சிருக்காளே அப்படின்ட்டு செம கடுப்பாகுறாங்க. இவளை என்ன பண்ணுறதுனே தெரியல, நம்மளுக்குன்னு அந்த வாட்ச் இருக்கா அப்படின்ட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து ஏதாவது டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. டாக்டர் என்ன ஆச்சுன்றாங்க. இவங்க வந்து பாய்சன் குடிச்சிருக்காங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு பாண்டியன் இருந்துட்டு சரவணா, உனக்கும் மயிலுக்கு ஏதாச்சும் சண்டையா, நீ ஏன்டா அந்த புள்ளையை எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க, உனக்கு அந்த புள்ளையை திட்டலைன்னா தூக்கம் வராது, சும்மா அந்த பொண்ணை நொய்ய நொய்யான்ட்டு ஏதாச்சும் ஒன்று சொல்லி அந்த பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்திட்டே இருக்கேடா அப்படின்ட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. இல்லைப்பா அது வந்து என்னடா வந்து போய் அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டு போய் சரவணனை திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.